சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அனைத்து முக்குலத்து சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் 7ஆம் தேதி சென்னையில் சிமையா நகரில் மலேசிய மாநாட்டுக் குழுவினர் வருகை புரிய உள்ளனர். ஆகவே அந்த நிகழ்வில் சென்னையில் உள்ளவர்கள், அனைத்து சங்கங்களிலும் இருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொருவரும் தவறாது கலந்து கொள்ளுங்கள். நேரில் பார்த்து அழைப்பதற்காகவே வருகை புரிகிறார்கள். இதனுடைய முக்கிய நோக்கம் தொழில் வளர்ச்சி, ஒன்றுபட்டு பன்னாட்டு அளவிலே தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துவது, கல்வி போன்ற விஷயங்களை ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு நல்குவது, மேலும் முக்குலத்தோரை பற்றிய ஆவண செய்தியை பதிவு செய்வது, ஆவணமாக்க உலக அளவில் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே சிறந்த எழுத்தாளர்கள், ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் மற்றும் எழுத்தாற்றல் மிக்க பெருந்தகைகள் யார் வேண்டுமானாலும் கட்டுரையை எழுதலாம். தகுந்த ஆதாரங்களுடன் எழுதி சமர்ப்பிக்க வேண்டும். குழுவில் அதற்கான தகவல்கள் பரிமாறப்பட்டுள்ளன. மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு பாஸ்போர்ட் எடுக்க வேண்டும், விசா தேவையில்லை. பாஸ்போர்ட்டில் உடனடியாக பெற வேண்டுமானால் தக்கல் முறையில் நீங்கள் அப்ளை செய்தீங்கன்னா 4000 ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். சாதாரண முறையில் நீங்கள் பதிவு செய்தால் தக்கல் இல்லாமல் சாதாரணமாக பாஸ்போர்ட் வாங்க வேண்டுமானால் கிட்டத்தட்ட 15லிருந்து ஒரு மாதங்கள் கூட ஆகலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் பாஸ்போர்ட் வந்தால்தான் விமான டிக்கெட்டை நம்ம வாங்க முடியும். ஆகவே எவ்வளோ சீக்கிரமாக நம்ம பாஸ்போர்ட் வாங்குகிறோமோ விமான டிக்கெட்டை நீங்கள் நேரடியாக வாங்கி கொள்ளலாம். அவ்வாறு வாங்கும் பொழுது அதனுடைய அளவு போக்குவரத்திற்கான போகவும் வரவும் மொத்தம் 20,000 ரூபாய் வரை ஆகலாம். 20,000லிருந்து 25,000 வரை ஆக வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதில் நேரடியாக செல்வது, எடுத்து செல்லக்கூடிய லக்கேஜின் அளவை பொறுத்து டிக்கெட்டுடைய விலை வந்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஆகவே முடிந்தளவு குறைந்த லக்கேஜை நம்ம எடுத்துகிட்டு போகிறது சால சிறப்பு. ஆகவே வரக்கூடியவர்கள் முன்னதாகவே உங்களுடைய பாஸ்போர்ட்டையும் விமான டிக்கெட்டையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். 13ஆம் தேதி காலை மலேசியாவில் இருப்பதற்கும் 15 இரவு திரும்பும் வரை அவர்களுடைய பொறுப்பு. ஆகவே அதற்கான மாநாட்டு கட்டணமாக இந்திய மதிப்பீட்டில் ரூபாய் 18,000, அவர்களுடைய நாட்டு டாலர் மதிப்பில் 200 US டாலராகவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மாநாட்டிற்கு வர முயற்சிப்பவர்கள் முடிந்தவர்கள் அனைவருமே தங்களை தயாராக வைத்து கொள்ளுங்கள். 7ஆம் தேதி மீட்டிங்கில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அவற்றை நேரடியாக மலேசியாவிலிருந்து வரக்கூடிய பிரசிடெண்ட் அவங்களுடன் வரக்கூடியவர்களிடம் உங்களுக்கான சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அங்கே தொழில் தொடங்க விரும்புகிறவர்களுக்கு வழிகாட்டும் ஒரு நிகழ்ச்சி தான் முதல் நாளில் நடத்தப்படுகிறது. ஆகவே ஒவ்வொருவரும் இதில் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். கல்வியாளர்களுக்கும் அங்கு ஆய்வுக் கட்டுரைகள் வாசிப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு ஆய்வுக் கட்டுரை எழுதுபவர்களுக்கு புத்தகமாக வெளியிட்டு சான்றிதழுடன் வழங்கப்படும். பன்னாட்டு அளவிலே ஒரு உலக அளவில் உங்களுடைய ஆய்வு கட்டுரைகள் கவனத்தில் கொள்ளப்படும். அது தொடர்ச்சியாக நம்மளுடைய வெப்சைட்டிலும் அது வந்து இருக்கும். உலகம் முழுவதும் உங்களுடைய ஆய்வு கட்டுரை ஆவணமாக இருப்பதால் ரொம்ப கவனமாக அதில் தகுந்த ஆதாரங்களுடன் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் எழுத வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். அது 2 பக்க செய்தியாக இருந்தாலும் சரி, முடிந்தளவு 8 பக்கம் வரைக்கும் அனுமதித்திருக்கிறோம். ஏன்னா வால்யூம் வந்து நிறைய வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் அனைத்து தரவுகளும் விடுபடாதபடிக்கு உங்களுக்கு தெரிந்த செய்திகளை எல்லாம் அதில் எழுதலாம். ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு இந்திய தேசிய இராணுவத்தில் இருந்தவர்கள் இருக்கலாம், விஞ்ஞானிகள் இருந்திருக்கலாம், அல்லது கணித மேதைகள் இருந்திருக்கலாம், இப்படி இல்லை பெரும் வணிகர்கள் இருந்திருக்கலாம், நாட்டிற்கு உழைத்த பெருமக்கள் இருக்கலாம். முக்குலத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதில் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த முக்குலத்தோருடைய வரலாற்றை ஆவணப்படுத்துவதும் இந்த மாநாட்டுடைய ஒரு முக்கிய நோக்கமாக இருக்கிறது. ஒன்று, நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியை நோக்கி ஒன்றுபட்டு செயல்படுவது, கல்விக்கான முயற்சிகளை ஒருவர் ஒருவர் ஆலோசனை கூறி அதற்கான வழிகாட்டல்களையும் பெற முடியும். உலக அளவில் ஒரே இடத்தில் அனைத்து தகவல்களையும் பெறும் வகையில் வெப்சைட் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆகவே இது வந்து ஒரு வாய்ப்பாக கருதி குடும்பமாக பங்கேற்குமாறு அன்போடு அழைக்கிறோம். மேலும் நம்ம 7ஆம் தேதி சந்திக்கலாம். இதில் அனைத்து தகவல்களும் தரப்பட்டுள்ளன. 7ஆம் தேதிக்கான ஒரு இன்விடேஷன் போல் அடித்திருக்கிறார். அதையும் இதில் வந்து பதிவு செய்திருக்கேன் வேர்ட் ஃபைலில். அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. பிஏ அசோசியேட்ஸு சிமையா நகரில் இருக்கக்கூடிய இடத்தில் காலை 11 மணி என்றால் சரியாக 11 மணிக்கு ஆரம்பிக்கப்படும். ஏன்னா அவங்க மலேசியாவிலேருந்து வந்து இங்கே சில நாட்கள் தான் இருக்காங்க, அதுக்குள்ளே பலரை பார்க்க வேண்டும். ஆகவே நேரம் தவறாது 10:30க்கெல்லாம் வந்து விடுங்கள். அதுதான் சால சிறப்பாக இருக்கும். 10:30ன்னு 11 மணி வரைக்கும் நம்ம அசம்பிள் ஆகிட்டோன்னா 11 மணிக்கு சரியாக துவங்கப்பட்டு தேவையான கேள்விகள் அதற்கான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டவுடன் கூட்டம் முடிக்கப்படும். நன்றி.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.